கேரட்டை கடிச்சு பார்த்து வாங்கணும். வைன் பாட்டிலெல்லாம்
உடச்சு பார்த்து வாங்கணும்.
வணக்க மக்களே, எல்லாரும் எப்படி இருக்கீங்க? இன்னைக்கு இந்த வீடியோல நம்ம பார்க்க போறது விடியும் போதே வழங்காம போய் கண்டபடிக்கு உண்டை வாங்கி தண்டனால டேமேஜ் ஆகி கெட்ட நாள்ல கண்டமான முரட்டு பய உள்ளங்களோட சிறப்பு Bad day சம்பவங்களை தான். கெட்ட நாளால வெரைட்டி வெரைட்டியா வெரைட்டி வெரைட்டி வச்சு செய்யப்பட்ட ஏகப்பட்ட பாவப்பட்ட ஜீவன்கள் வகையா வந்து சிக்கியிருக்காங்க. சரி, கொண்டு வந்ததை காட்டாம கண்டபடிக்கு இழுக்கிறத விட்டுட்டு ஆரம்பிச்சு உள்ள போனாதான்
அறுத்து தள்ள முடியுங்கிறதுனால
இன்ட்ரோ படியா எரிட்டர். அந்த மரத்துல ஃப்ரூட்ஸும் முளைக்காது. இப்ப பாரு,
ஃபுட்பாலு தான் முளைக்கும்.
மவனே அப்பாவை தூக்கி எடுத்துறேன். நான் வந்துட்டேங்க, நீங்க சொன்ன இடத்துல தான் அந்த கம்பி மேல கம்பீரமா உட்காந்துருக்கேன்.
ஏங்க ஏதோ பைத்தியக்காரன் குழஞ்சு படுத்து கிடக்குறான் அங்கேயா?
இல்லைங்க, அது யாரோ பாவம், என்ன பிரச்சனையா அவருக்கு. கெட்ட நாளுக்கெல்லாம் கேட்லாக் கிடையாது. இந்த வீடியோ வேணா இருக்கு. ஃபர்ஸ்ட் பலூனு பஞ்சர் ஆகி பிறகு பூ பிச்சுன்னு போய் ஐயோ இறுதியா பார்சலும் பல்ல காட்டிடுது. ஆத்தாடி ஆண்டவா.
எல்லாரும் வாங்க, ரோஸ் மில்க் ரெடி. பால் போட்டேன், சுகர் போட்டேன், போட்டேன்,
ரோஸ் மில்க்கு ஏதோ மிஸ் ஆகுதே.
ஸ்பூனு.
பர்ஃபெக்ட்.
இந்த ஆத்தாக்கு அலையிலேயே அருள் வந்துருச்சு. ஆத்தா
ஆத்தா
பச்சை பசைன்னு வச்சிருந்து என்ன பிரயோஜனம்?
புடிச்சிழுக்க முடியலையே.
ஓனர் வணக்கம். சோறு போட்டதுக்கு சிறப்பா செஞ்சம்மா. அக்கா சமைச்சா மூஞ்சி லட்சம் மாதிரி இருக்கும்.
அப்பன்னா அப்பன்னா அப்பத்தான்
சொல்லல, விளங்காத வராண்ட வண்டியை கொடுத்தா
விளங்கிரும்.
அடே வண்டி நல்லா இருக்கா? நான் நல்லா இருக்கேன்டா. அண்ணன் படியேறி பார்சல் வாங்கிட்டு வந்தாப்ல. நாட்டுக்கோழி பிரியாணி இன்னைக்கு ஒரு பொடி.
பாவம் பிடிக்கல.
சிக்கன் சிக்கன். ப்ரொஃபஷனல் பிளேயர்ஸ்னா அப்படித்தான், காத்துலயும் அடிப்பாங்க. ஐயோ சொல்லாதீங்க. கொண்டாட வழியா இல்ல. காகிதத்தை எடுத்து கவட்டை அடியில் வைத்த சறுக்கன்று
சரக்குண்டு போயிட்டார்.
ஸ்கூட்டருக்கும் ஓட்டுறவருக்கும் கொஞ்சம் கூட என்னங்க இவர் வித்தியாசமான நன்னி கெட்டப்புல உட்காந்து பண்ணு தின்னாரு.
முடங்கிருச்சு. தாக எடுத்தா குடிக்க மாட்டார், உரிச்சிருவார்.
தலையில என்ன பாக்குறீங்க? மேடம் யோகா பண்ணியே நதி நீரை இணைக்க போறாங்க.
இணைச்சிட்டாங்க.
ஆ தெரிக்கிறது.
இவருக்கு தேவை பெப்பர் இல்ல.
ஐயோ
பிரேக்கப்.
அவர் என்ன பண்ணுவாரு? பாட்டோட ஃபோர்ஸ் அப்படி. காதல் தேவத தேவத தேவ தேவ தேவத தேவ தேவத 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 தேவ தேவையா தேவையா? அண்ணன் கூர்ந்து கவனிச்சாரு.
வாவ் வாவ்,
ஒருவேளை இருக்குமோ?
என் ஒய்ஃப் ரொம்ப அழகா இருக்கா. வாவ்.
சாச்சா இருக்காது.
கூலிங் கிளாஸ் காப்பாத்திருச்சு.
இந்த ஊதுபத்தி மிஷின்ல அப்பப்ப வைஃபையும் வருமா?
யோ ஒத்து பாரியா, சாம்பிராணி அது.
ஓஹோ,
ஸ்டூடெண்ட்ஸ் நல்லா கவனிச்சுக்கோங்க. அழகா அடுக்கி வைக்கணும்ப்பா. ஒண்ணு உழுகாம விழுந்தாலும் எடுத்து பொறுமையா. தக்காளி வேலையே வேணாம்.
படிக்க வந்த இடத்துல படுத்தா
படத்தான் அசையும்.
நேர் நேர் தேமால. மண்டக்காரர் தெளிவான ஆளு.
எல்லாம் சரி சார், கவருக்கு அஞ்சு ரூபா.
என்னங்க சொல்றீங்க? ஐயோ சாரிங்க.
A few moments later.
கிளீனா கழுவியாச்சு சார். கவருக்கு அஞ்சு.
என்னங்க சொன்னீங்க?
நீங்க கொடுக்கவே வேணாம், கிளம்புங்க.
பிரச்சனை நடக்கும் தான்.
அங்கிள் பாசிட்டிவா இருப்பாப்ல.
அருமையான சமையல், கொஞ்சம் பொன்னிறமா வந்திருக்கு, அவ்வளவுதான்.
பொன்னிறமா
அண்ணன் கடைக்கு முட்டை போட வந்தாரு.
போட்டாரு.
மாஸ்டர் மிளகுத்தூள் எடுத்துட்டு வாங்க, ஆம்லேட் போட்டுருவோம்.
ஸ்லைட் டோரெல்லாம் ஸ்டைலா சத்தம்னா.
இப்போ பாரு.
காத்து வருங்க.
தீம் பார்க்ல அங்க ஒரே கொண்டாட்டம்.
வேற லெவடு.
பேத்தி அம்மாக்கு வாங்கினதை பாட்டியம்மா பயன்படுத்தலாமா?
பின் தராது.
அளவு தெரிஞ்சு அமுக்கணும்.
அகலமானது அதக்கண.
கோண சிக்கிச்சான். இன்னும் ரெண்டு கேக்குறாங்க. இங்க பேட் டேல பெயிண்ட் டுவெண்ட்டி ஃபைவ்ல ஆயிருச்சு.
அண்ணே, மரண மாசம் மஞ்சளா இருக்கீங்கண்ணே. கோப்பக்கா எல்லோ எல்லோவா கேட்பேன்.
குரலி வித்த பண்ணும்போது குறுக்க போலாமா? அக்காவா இருந்ததுனால சிப்ஸோட போச்சு. அக்கா கதவை திறக்கும் போதே கெட்ட நாள்.
சனி ஒயினு சோலோவா போகாது.
Meanwhile.
போடு மாப்ப, போடு மாப்ப. வந்த அனைவருக்கும் நன்றி. குந்தலாம்.
நன்றி மேடம்.
வீட்டுல குந்தலாம்.
குந்தாணி
ஆயாக்காவுக்காக சர்ப்ரைஸ் அடக்கி வச்சிருந்தாங்க.
தொடங்க அம்மாச்சி. ஐயோ பலூனோடைய போச்சு. ஆயா இல்லைங்க.
இது அதிநவீன அவசர ஊர்தி. பேஷண்ட்டு கிட்ட பணம் இல்லைன்னா
பாதியிலேயே இறக்கி விட்டுரும்.
ஈ வீடியோக்கு விளக்கமே வேண்டாம்.
தயிர், வெங்காயம், கல்லுப்பு.
அண்ணனுக்கு இருந்தது Bad day இல்ல,
உண்டியான வாழ்க்கை. ஒய்ஃபும் ஓடி போச்சு. ஃபேனை போட்ட
பேட் லைஃப்.
ஆடவா.
இந்த நாள் இனிய நாள்.
பேட் டேலாம் என்ன பாதிக்காது இந்த சுட்ட பண்ணு இருக்க வரைக்கும்.
சார் டெலிவரி பண்ணி ஒரு மணி நேரம் ஆச்சு, ரொம்ப லேட்டுங்க.
அப்படி இல்லை மேடம், உடனே கொண்டு வந்து சேர்த்திடுவோம். சேர்த்திட்டோம். ஆ போட்டிருக்கு மேடம்.
தம்பி ரப்பரை கட்டி இழுத்து போச்சு.
பட்டண பட்டதுல பழுத்து போச்சு.
குத்த வச்சு உட்கார்றா, குதிக்காதடா. அடே
அண்ணன் பணக்கார பரம்பரை.
ஏகப்பட்ட பணம் இருக்கு, என்ன பண்றதுன்னு தான் தெரியல.
அந்த ஏழு ரூபா நோட்டு பறக்குது பாருங்க.
எங்க எங்க எங்க
அண்ணன் கோல்ஃபு பால பொழுக்குன்னு விட்டாரு, திரும்ப வந்து தொழுக்குலயே விட்டுச்சு.
தோல் வலிக்குது மக்கா.
இந்த காரை இதுக்கு மேல யாராலையும் கழுவ முடியாது.
யாத்த
யாராலையும்.
உங்க படை வளத்தை யானை ஏண்டையா காட்டுறது?
இங்க பாத்தியா, இன்ஸ்டாகிராமத்துல இருநூத்தி இருபத்தி நாலு பேர் ஃபாலோ பண்றாங்க.
அண்ணன் நின்ன பொசிஷனே சரியில்லை.
ஆ பழக்க போறாரு போவையா?
டேய் இதுக்கு எவ்வளோ ரெண்டுடா? காலையிலேயே கழிவறையிலேயே கட்டிங் போடலாமா?
இன்னைக்கு ஆர்பிக்கை மிக்ஸ் பண்ணி அடிச்சு பார்க்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். ஆத்தாடி
கொட்டிராது.
குழியில மாட்டின காரை காப்பாத்துறதுக்கு இன்னொரு கார் வந்தது. இல்ல இல்ல ஒரே பொறுக்கு. இனி இதை காப்பாத்த இன்னொன்னு வரும். இந்த வீடியோவோடய முடிச்சுக்கலாம். இந்த வீடியோ உங்களுக்கு கண்டிப்பா பிடிச்சிருக்கும் நான் நம்புறேன். பிடிச்சிருந்தா மறக்காம அந்த லைக் பண்ண தட்டி விடுங்க. வீடியோல என்ன பிடிச்சதுங்கிறத கமெண்ட் பாக்ஸ்ல கொட்டி விடுங்க. ஏன் மேல் வீட்டில் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டாங்க, ஏன் பக்கத்து வீட்டில் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டாங்க, ஏன் நீங்க எப்ப பண்ண போறீங்க? வீடியோ விடாம பார்த்ததுக்கு விழுந்து வணங்கி நன்றி. Thanks for வாட்சிங். See you again.
Kiss me. Close your eyes and miss me. Close your eyes and kiss me. I can read your lips on your fingertips. I can feel your smile come on my lips and happiness in your eyes.
அவரு ஓங்கி ஓங்கி அடிச்சும் உடையல.
ஸ்டாப். வீடியோல வரவங்களுக்கு தான் பேட் டே, பார்க்குற உங்களுக்கு கிடையாது. சாரி.